ஹாய்ங்க, கத்திரிக்காயில் ஏதாவது ஒரு புது டிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி சுட்ட கத்திரிக்காய் பண்ணலாமே அப்படின்னு இருந்தது. யூஸ்வலாக கிராமத்து சைடில் வந்து நெருப்பில் அப்படியே டேரெக்டாக சுட்டு ஒரு ஒரு பல்லு பூண்டு, வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் பச்சையாக சுட்டு அப்படியே அம்மியில் வச்சு தட்டி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி அதே ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டு செடியில் இருந்த கத்திரிக்காய். உங்களுக்கு வந்து அந்த பெரிய கத்திரிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வாங்கிக்கோங்க. அது வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சுட்டு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் நம்ம ஊர் காய் அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ லைட்டாக இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஒரு கம்பி வச்சு நல்லா அழுத்திட்டிங்க அப்படின்னா கத்திரிக்காய் நல்லா நின்றுக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து நெருப்பில் வாட்ட வேண்டியதான். கேஸில் பண்ணுறதை விட இந்த மாதிரி நெருப்பில் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வந்து அந்த தோல் எல்லாமே நல்லா உறிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா சுடணும். ரொம்ப நேரம் வரைக்கும் பிடிக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு கட்டை ரெடி பண்ணி அதிலே வச்சுட்டேன். அந்த அனல்லே நல்லா சுட்டு வரும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகிறது. ஸோ இன்னும் நல்லா அந்த தோல் எல்லாமே நல்லா உறிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து கத்திரிக்காவை வந்து நல்லா சுட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பூண்டு பூண்டு வந்து நீங்கள் அப்படியே வைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கம்பி வச்சும் பண்ணலாம். அப்படியே போட்டிங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் நல்லா அப்படியே கரிஞ்சு வந்துடும். தோல் மட்டும்தான் கரியும், உள்ளே இருக்க பூண்டு வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். எத்தனை பேர் சுட்ட பூண்டு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பூண்டு வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. அதில் பால் மிக்ஸ் பண்ணி பூண்டு பால் மாதிரியும் சாப்பிடுவாங்க. ஸோ பூண்டுமே சுட்டாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயமும் காஞ்ச மிளகாய். ஸோ அதையுமே நம்ம வந்து சுட்டு எடுத்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் கத்திரிக்காய், பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இது எல்லாமே நல்லா சுட்டு எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அதோட தோலெல்லாம் வந்து நம்ம வந்து உரிச்சிடலாம். ஸோ மிளகாய் வந்து அப்படியே போட்டுக்கோங்க, அது சூப்பராக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த பூண்டு வெங்காயம் மட்டும் நீங்கள் தனியாக உரிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சுட்ட பூண்டு வெங்காயம் இதோட ஃப்ளேவர் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஆயில் அதாவது ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சேம் இதே ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காவை மட்டும் சுட்டுக்கோங்க. ஸோ இப்போ பூண்டு தோல் உரிச்சாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். பட் வெங்காயம் போட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, ஸோ கருவேப்பிலை கூட சேர்த்திக்கலாம். ஸோ இதையும் சேர்த்துட்டு கொப்பரை தேங்காய் இருக்கும் இல்லையா, நார்மல் தேங்காய் இல்லை கொப்பரை தேங்காய் சொல்லுவாங்க, அதை வந்து ஒரு ரெண்டு பீஸ் நீங்கள் நல்லா நெருப்பில் சுட்டு போட்டிங்க அப்படின்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் கொப்பரை தேங்காய் இல்லை, உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக நம்மளோட கத்திரிக்காவை நல்லா தோல் உரிச்சிக்கலாம். இது தோல் அப்படியே நல்லா உதிர்ந்து வரும். நீங்கள் ரொம்ப நல்லா வந்து எல்லா பக்கமுமே நல்லா சுட்டிங்க அப்படின்னா தான் தோல் வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அந்த அப்படியே ரா ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா ஃபுல்லாக தோலெல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு நல்லா நெருப்பை சுட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். சுட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிடாதீங்க. வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டே ஃபுல்லாக போயிடும். ஸோ அந்த கத்திரிக்காயோட காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ அதை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. கொப்பரை தேங்காய் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா வேணாம். லைட்டாக புளி புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த கத்திரிக்காயில் இருக்கிற அந்த இதுவே போதும். தண்ணி விட்டிங்க அப்படின்னா சட்னி மாதிரி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பரான சுட்ட கத்திரிக்காய் தொக்கு, துவையல் எது வேணாலும் சொல்லிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படியேவும் சாப்பிட்லாம். பட் இதை கொஞ்சம் இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு என்னென்னா கொஞ்சமாக வெங்காயமும் கொத்தமல்லி கொஞ்சம் லெமன் ஜூஸ், ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் ஜூஸுக்கு பதிலாக நீங்கள் மாங்காய் இருந்தது அப்படின்னா குட்டி குட்டியாக அதுவுமே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த புளிப்பு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா உப்பு பருப்பு சாப்பாடு, ஸோ அது அந்த உப்பு பருப்பு சாம்பார் வச்சு கொஞ்சம் இதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா ரெண்டு சப்பாத்தி இல்லைன்னா பன் தோசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு தோசை ஊற்றிட்டு இதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.